தலைவர் கலைஞரின் புகழ்.
தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்து சட்டமன்றத்தில் இருந்து வெளியேறிய ஆளுநர் ரவியை கண்டித்து திண்டுக்கல் மணிக்கூண்டு அருகே மாவட்ட திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தகுதி இல்லை, தகுதி இல்லை. தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவியே இனி ஆளுநர் பதவிக்கு தகுதி இல்லை.
மாவட்ட அவைத்தலைவர்கள் காமாட்சி, மோகன் தலைமை தாங்கினார்கள்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம்,
துணை செயலாளர்கள் நாகராஜன், ராஜாமணி ஆகியோர் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். பாஜக ஏஜென்ட் ரவியே,
மாநகர செயலாளர் ராஜப்பா, மேயர் இளமதி ஜோதிபிரகாஷ், ஒன்றிய செயலாளர்கள் நெடுஞ்செழியன், வெள்ளிமலை, சுப்பையன், வீராசாமிநாதன், கவிதா பார்த்திபன், சீனிவாசன், பாண்டி, வடமதுரை பேரூர் செயலாளர் எஸ்.
பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும் அதிமுகவை புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். பாஜக ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும்
கணேசன், வேடசந்தூர் பேரூர் செயலாளர் கார்த்திகேயன், அயலூர் கருப்பன், எரியோடு செந்தில்குமார், பாளையம் கதிரவன், பாளையம் தலைவர் பழனிசாமி, எரியோடு முத்துலட்சுமி கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அதிமுகவை புறக்கணிப்போம். வெளியேறு, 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 வெளியேறு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு. ஓடிப்போ, ஓடிப்போ. சட்ட மன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரே தமிழ்நாடை விட்டு ஓடிப்போ. ஒளியாதே, ஒளியாதே. ஆளுநர் ரவியை கண்டிக்காமல் அடிமை பழனிசாமியை ஒளியாதே. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே. எட்டப்பன் எடப்பாடியே தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த ஆர் எஸ் எஸ் ரவியே பதவி விலகு, பதவி விலகு. பலிக்காது, பலிக்காது. ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது. கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம். தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஆர் எஸ் ஆளுநரை திரும்ப பெறு. அழிக்காதே, அழிக்காதே. அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே. தமிழர்களின் அடையாளங்களை அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. பாசிச ரவியே பதவி விலகு. பலிக்காதே, பலிக்காதே. பாசிச பாஜகவின் திட்டம் பலிக்காது.
வெளியேறு, வெளியேறு. தமிழர்களின் எதிரியே வெளியேறு. வெட்க கேடு, வெட்க கேடு. பாஜக கள்ள பாஜக கள்ள கூட்டணி வெட்க கேடு. அவமானம், அவமானம். கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே அவமானம், அவமானம். வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே. தமிழ் தாய் வாழ்த்துதுமே. வேஸ்ட், வேஸ்ட். ஆளுநர் பதவியே waste. Best, best. Dravida model தான் பெஸ்ட். தந்தை பெரியாரின் புகழ், பெண் தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ், தலைவர் கலைஞரின் புகழ்.